நாங்கள் வந்து வெற்றி முருகன் ஆட்டோ கன்சல்ட்டிங்னு ஒரு இது பண்ணிகிட்ருக்குறோம். எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 சக்கரம், 3 சக்கரம், 4 சக்கரன்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வண்டி தேவைப்பட்டாலுமே நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். 40-42,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும் மேக்ஸிமம், அதிகமாக ஓடலை. கூண்டு வண்டி. இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க.
பழைய காசு கொடுத்தல ஒரு 5000 இருக்குல்ல.
பார்த்துட்டிங்கன்னா பஜாஜ் லோடு ஆட்டோ.
தருவாங்க, கொஞ்சம் டவுன் ஆகும்.
இந்த ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா 2005 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, சிங்கிள் ஓனரு.
டாக்ஸி அமௌண்ட் தான் வரும். டாக்ஸி அமௌண்ட் அது பாதி பாதி வாங்கிட்டா
இந்த வண்டி கோயம்புத்தூரில் தான் இருக்குது. இந்த வண்டி நம்ம கையில் தான் இருக்குது இப்போதைக்கு. இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள்.
பாதி தருவாங்க.
வந்து பழைய மாடல் வண்டி அம்பாஸ்டர். இந்த வண்டி வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க.
அது ஏதோ வரும், எப்படி கேஷாக ஜிபே எப்படி வரும்.
அம்பாஸ்டர் 2005 மாடலு, 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை.
அவங்க எப்படி தருவாங்க தெரியல.
இந்த வண்டி தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க.
இந்த இடத்துல வாங்க முடியாது, பில்லு பில்லெல்லாம் வாங்க முடியாது.
3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. ஓகே, 1,30,000 சொல்கிறாங்க.
சொல்கிறேன், நான் இல்லைன்னா வேண்டாம் சொல்லுவேன்.
நேரில் வாங்க, 1 லட்ச ரூபாய்க்குள்ள முடிச்சு தரேன்.
அப்படியா? ஃபுல் ஆர்டர் எப்படி தருவாங்கன்னு தெரியல.
நம்மளுக்கு சொன்ன மாதிரி 1 லட்சத்துக்கு 10,000 கமிஷன்.
வேலை இல்லை டைம்ல விட
கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க ஃபைனான்ஸ்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் எங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி தர மாதிரி இருந்ததுன்னா, நாங்கள் சொல்கிற வண்டிக்கெலாம் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா எங்களை கூப்பிடுங்க இந்த நம்பர்.
ஒரு 50 ஒரு 30 40 கிலோமீட்டர். இல்லை திடீர்னு 5% அட்வான்ஸ் கேட்டு பார்ப்போம்.
வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, நாங்கள் வந்து வெற்றி முருகன் ஆட்டோ கன்சல்ட்டிங்னு ஒரு இது பண்ணிகிட்ருக்குறோம். எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 சக்கரம், 3 சக்கரம், 4 சக்கரன்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வண்டி தேவைப்பட்டாலுமே நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன வண்டி வேணுனாலும் சரி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி நான் கொடுத்துருவோம். எங்களுக்கு வந்து கமிஷன் முறையில் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சத்துக்கு 10,000, 50,000 ரூபாய்க்கு ஒரு 5,000ன்னு இந்த மாதிரி கமிஷன்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பார்த்துட்டிங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு 1.5 லட்ச ரூபாய்க்கு 15,000 வரும், 2 லட்ச ரூபாய்க்கு 20,000 இந்த மாதிரி வரும். அப்படி வரும்போது நாங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி கூட வாங்கிக்குவோம், பிரச்சனை இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் 1 லட்சத்துக்குள்ளே வந்துச்சுன்னா நாங்கள் 10,000 மேக்ஸிமம் 10,000 வாங்குவோம். அது 1 லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் வந்து அதிகமாக போயிடுச்சுன்னா, 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா உங்கள்கிட்ட கம்மியாக தான் நாங்கள் கேட்போம். மேக்ஸிமம் கம்மி பண்ணி கேட்போம், ரொம்பலாம் அதிகமாக கேட்க மாட்டோம். அது எவ்வளோ வருதோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கேட்போம். அதனால் நீங்கள் என்ன வண்டி வேணாலும் உங்களுக்கு எங்கள்கிட்ட கால் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். உங்களுக்கு ஆட்டோ வேணுமா, டாடா ஏஸ் வேணுமா, இல்லை மினி டோர் வேணுமா, இல்லை எந்த மாதிரி வண்டி, பைக் வேணுமா, பல்ஸ் வேணுமா, இல்லைன்னா உங்களுக்கு வந்து கார் வேணுமா, எந்த மாதிரி கார் வேணும், எது இருந்தாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு ஃபைனான்ஸுங்க வேணால் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அது வந்து இப்போதைக்கு பண்ணலை, கூடிய சீக்கிரம் அதுவும் பண்ணலான்ட்டு இருக்கிற ஐடியா இருக்குது. ஃபைனான்ஸ் பண்ணுற மாதிரி ஆளுங்களை ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுவும் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறோம். அதனால் இப்போதைக்கு நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கன்சல்ட்டிங் தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
உங்களுக்கு வண்டி தேவைப்பட்டால் எந்த மாதிரி வண்டி வேணாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். இப்போ இருக்கிற கையில் என்ன வண்டி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சைடில் பார்த்துங்க, டாடா ஏசி மக்களே. இது இந்த டாடா ஏசி வந்து பார்த்துட்டிங்கன்னா 2021 மாடலு, B6 வண்டி. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா சிங்கிள் ஓனரு. அது போக எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி நல்லாயிருக்கும். கூண்டு வண்டி தான். நல்ல கண்டிஷன் வண்டி, B6 வண்டி தான். இந்த வண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா. இதோட ரேட்டு வந்து 3,50,000 ரூபா. சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மக்களே பார்த்துங்க, 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 40, 42,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும் மேக்ஸிமம். அதிகமாக ஓடலை. கூண்டு வண்டி. இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. ஓகே, வண்டி வந்து நல்லா தரமாக இருக்கும் நம்மக்கிட்ட. நீங்கள் வந்து பாருங்கள். டயரையும் உங்களுக்கு கீழே போடுறோம் பாருங்கள். இந்த வண்டியோட டயரையும் பார்த்துக்குங்க, சைடு லுக்கையும் பார்த்துக்குங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. எடுத்து மற்றவங்கள்ட்ட எடுத்து நாங்கள் கொடுக்குறோம். கோயம்புத்தூரில் இந்த வண்டி இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த வண்டிக்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா பஜாஜ் லோடு ஆட்டோ. இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா 2005 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி கோயம்புத்தூரில் தான் இருக்குது. இந்த வண்டி நம்ம கையில் தான் இருக்குது இப்போதைக்கு. இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். ரேட்டு 60,000 சொல்லியிருந்தாங்க. இப்போ கடைசியாக 40,000 கேட்குறாங்க. ஃபைனலாக 40,000 கேட்குறாங்க. 60,000 சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வண்டி தான் 60,000 சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வண்டி பார்த்துங்க, இந்த வண்டி தான். இந்த வண்டி 60,000 சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 40,000ரூவானா ஃபைனலாக கொடுத்துர்லான்ட்டு இருக்கிறாங்க. 2005 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் இல்லை, சிங்கிள் ஓனரு, கோயம்புத்தூர் வண்டி தான். மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் வண்டி தான். இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிடுங்க. அது இல்லாமல் இந்த வண்டி வந்து பாடிலாம் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு, சைட்லையும் பார்த்துக்குங்க, முன்னாடியும் பார்த்துக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா பாடி மட்டும் லைட்டாக கொஞ்சம் டேமேஜாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பெயிண்ட்லாம் அடித்து பட்டி பார்த்தோம்னா ஜம்முன்னு இருக்கும் வண்டி. டயரு நல்லா இருக்குது பார்த்துக்குங்க. டயர் சூப்பராக இருக்குது. வண்டி அவுட்லுக் பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பர் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே.
முதல்ல போறோம்.
அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு வண்டி என்ன வண்டி பார்த்தீங்கன்னா, இது வந்து பழைய மாடல் வண்டி அம்பாஸ்டர். இந்த வண்டி வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. அம்பாஸ்டர் 2005 மாடலு, 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இந்த வண்டி தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி திருச்சியில் இருக்குது. இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. வண்டி இன்ஜின்லாம் அருமையாக இருக்கும், பார்த்துங்க. டயர் பார்த்துக்குங்க, முன்னாடி இன்ஜின் பார்த்துக்குங்க. வண்டி நல்லா லுக்காக நல்லா இருக்குது. இந்த வண்டி விரும்புகிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க.
அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகே, இந்த வண்டியோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1,30,000 சொல்கிறாங்க.
எடுக்கிறீங்க எனக்கு சொல்லலாம், இல்லைன்னா வேண்டாம் சொல்லிடலாம்.
ஃபைனலாக ஒன்றுனா முடிக்கலாம். ஓகே, 1,30,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, 1 லட்ச ரூபாய்க்குள்ள முடிச்சு தரேன். கிடையாது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு கொடுக்குற, நேரில் வாங்க, கம்மி பண்ணி முடிச்சு கொடுக்கலாம். 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 கமிஷனு, 50,000 ரூபாய்க்கு 5,000 கமிஷன் சொன்ன மாதிரி தான். நேரில் வாங்க, கம்மி பண்ணி முடிச்சு தரோம். ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு பல்சரு, வேறு என்ன வண்டி தேவைப்பட்டாலும் சரி, டாடா ஏசி இல்லை லோடு வண்டி, ஈச்சரு, எந்த மாதிரி வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் எங்களுக்கு நம்பர் கூப்பிடுங்க.
கிடைக்காத பொருள்
முடிஞ்ச அளவு ஃபைனான்ஸ் இப்போதைக்கு பண்ணலை.
எடுத்துருங்களேன்.
ஃபைனான்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போதைக்கு நாங்கள் பண்ணலை. அதனால் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க ஃபைனான்ஸ்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் எங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி தர மாதிரி இருந்ததுன்னா, நாங்கள் சொல்கிற வண்டிக்கெலாம் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா எங்களை கூப்பிடுங்க.
இல்லை திடீர்னு
இந்த நம்பரை கூப்பிடுங்க. எங்கள்கிட்ட வண்டி இருக்குது, நாங்கள் வண்டி எடுத்து கொடுத்துருவோம். நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுதான் எங்களுக்கு இப்போதைக்கு நாங்கள் பண்ணல. யாராவது நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள், ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு என்ன வண்டி வேணாலும் உங்களுக்கு கூப்பிடுங்க. நாங்கள் இந்த வெற்றி ஆட்டோ கன்சல்ட்டிங்னு ஒரு இது ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து பண்ணலை, இப்போ தான் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு என்ன மாதிரி வண்டி வேணுனாலும் சரி, வண்டியாக இருக்கட்டும், 2 சக்கரமாக வண்டியாக இருக்கட்டும், 3 சக்கரமாக இருக்கட்டும், 4 சக்கரமாக இருக்கட்டும், எந்த மாதிரி வண்டி தேவைப்பட்டாலும் எங்களுக்கு கூப்பிடுங்க. உடனே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மேக்ஸிமம் கமிஷன் முறை தான் பண்ணுறோம். ஏன்னா நாங்களும் அலையிறோம், 4 பக்கம் அலைஞ்சு தான் வண்டி பார்த்து எடுத்து தரோம். நாங்கள் ஒரு நாளைக்கு 5 ஃபோன் 10 ஃபோன் வரும். மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்கும். அதை அட்டன் பண்ணி தான் பேசி தான் ஆகணும். வேலை செஞ்சு தான் இருக்கிறோம். சும்மா நாங்களும் எடுத்து தர முடியாது. அதனால் கமிஷன் முறையாக நாங்களும் எடுத்து தரோம். நீங்கள் உங்களுக்கு வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு கூப்பிடுங்க. என்ன மாதிரி வண்டி வேணாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது நல்ல வண்டியாக எடுத்து தருவோம். மேக்ஸிமம் நல்ல வண்டியாக கிடைக்கும். உங்களுக்கு ஏனோ தானோன்னு எடுத்து தர மாட்டோம். இந்த மாதிரி வண்டி இந்த கண்டிஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வண்டியை எடுத்து தருவோம். பிடிச்சா எடுங்க, பிடிக்கலனா வண்டி எடுக்க வேண்டாம். உங்களுக்கு எந்த மாதிரி வண்டி வேணாலுமே எங்களுக்கு கூப்பிடுங்க. வெற்றி ஆட்டோ கன்சல்டிங் கோயம்புத்தூர். நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா உடனே வந்து நாங்கள் ரெடி பண்ணி தரோம்.
ஓகே, என்ன மாதிரி வண்டி வேணுனாலும் சரி, பல்சரு, காரு, இல்லை டாடா ஏசி, எந்த மாதிரி வண்டி வேணுனாலும் சரி மக்களே, உடனே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் இதே தான். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு ஆயின்னு அனுப்பிச்சிங்கன்னா கூட, ஃபோன் பண்ண முடியாதவங்க ஒரு ஆயின்னு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்கள் என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்குவோம். அப்படி ஃபோன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இதே நம்பர் தான். ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வண்டி வேணுனாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, ஆனால் நல்லா நீட்டாக நல்ல முறையில் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நாங்கள் வந்து ஏனோ தானோ அரேஞ்ச் பண்ணி தர மாட்டோம். இந்த மூணு வண்டி தேவைப்பட்டுச்சுனாலுமே எங்களை கூப்பிடுங்க. இப்போதைக்கு கைவசம் மூணு வண்டி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைவசம் நிறையா வண்டி இருக்குது. இப்போ எங்கள் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது, ரெடியாக இருக்குது. இந்த வண்டியில் எந்த வண்டியாலும் பண்ணித்தரோம், ரெடி பண்ணித்தரோம். முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரோம். ஆனால் இப்போ சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஜாஜுக்கு மட்டும் ஃபைனல் ரேட்டு 40,000 ரூபா. ஆனால் அம்பாசிடருக்கு கம்மி பண்ணலாம். மேக்ஸிமம் 1 லட்சம் சொல்கிறாங்க, 30,000, 1,30,000 சொல்கிறாங்க. மேக்ஸிமம் 1,30,000 ரூவானா ஒரு 1 லட்சத்து ரூபாயில பண்ணித்தரலாம். அடுத்தது டாடா ஏசி 3,50,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு 20 30 கம்மி பண்ணி எடுக்கலாம். மேக்ஸிமம் 20 30 வரைக்கும் கம்மி பண்ணலாம். ஓகே, இது இந்த டாடா ஏசி, அம்பாசிடர் இந்த ரெண்டு வண்டி முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி எடுக்கலாம். ஆனால் பஜாஜ் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே ரேட்டு தான், ஃபைனல் ரேட்டு. ஏன்னா இவங்க 60,000 சொல்லி இப்போ கடைசியாக 40,000ன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவை, இந்த மூணு வண்டி ஏதாவது எந்த வண்டி தேவைப்பட்டாலுமே கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. இதே மாதிரி எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் போடலாமா, தொடர்ந்து பண்ணலாமா, எப்படி என்னங்கிறது, வீடியோ எப்படி இருக்கிறதுங்கிறது எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்சளவு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் MK all in all YouTube channel. Bye மக்களே.